இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillaithevan. பொறிச்சொல் எழுநூற்றி எண்பதாவது. தட்டி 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 கையை தட்டி தட்டி ரொட்டியை தட்டி தட்டி சுட்டதால் கை நொந்து போட்டது. தட்டி தட்டி கை தட்டி தட்டி ஒருவர் முன்னால் போகும்போது அவரை கூப்பிட்டால் கேட்காவிட்டால் கையை தட்டி தட்டி கூப்பிடுவோம். அதே போல தட்டி தட்டி கை சிவந்தும் போய்விட்டது. பலகை என்ற ஒரு பதம் வருகிறது. தடுக்கு, கதவு, பரப்பு, காவல் என்ற பதம் வருகிறது. எம்மை இளையவர்களாக நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது எம்மை அப்பாவும் அம்மாவும் காவல் காத்து வளர்த்து வந்தார்கள். இப்போது நாட்டுக்கு நாட்டில் எம்மை காவல்துறையினரும் எம்மை காவல் காக்கிறார்கள். தடுக்கு குழந்தை போல படுக்கையில் படுத்திருக்கிறாய் என்று சொல்லுவார்கள். அதாவது தடுக்குன்றது ஒரு பாயில், சின்ன பாயில் குழந்தையை வளர்த்துவதை தடுக்கில் வளர்த்துவது என்று சொல்லுவார்கள். ஒரு வீட்டுக்கு கதவு இல்லாவிட்டால் அது அறுக்கை இல்லாமல் போய்விடும். யாரும் வந்து போகலாம், எவரும் எதையும் எடுத்து செல்லலாம். கத வீட்டுக்கு கதவு முக்கியம். அதுபோல் பரப்பு, எவ்வளவு பரப்பு காணி ஊரில் இருந்தாலும் கூட நாம் வெளிநாடு வந்ததன் பின்னர் அந்த ஒரு பரப்பு ஒரு சிறு துண்டு உமக்கு உதவாது. ஆனபடியால் ஆறறி நிறம் நிலம்தான் எமக்கு சொந்தமடா. அதுவும் எரிந்து முடிந்து விட்டால் அதுவும் சாம்பலடா. நன்றி, வணக்கம்.